ஜெனி, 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 என்ன பண்றிய?
பின்னாடி நிக்கேன்.
பின்னாடி எதுக்கு?
சும்மா அந்த கத்துனால தண்ணியை பார்ப்போம்னு அப்படியே போனேன்.
தண்ணிய பார்த்தது இல்லையாக்க?
என்ன சும்மா தான் போனேன்.
பசிக்குத்தா.
ஐயோ ஒண்ணுமே ரெடி பண்ணலையே.
இவ்வளவு நேரத்துக்கு என்னதான் பண்ணிய?
நேத்தாக்குன சாப்பாடே மிஞ்சிட்டு மச்சான், அதான் பழைய கஞ்சி போட்டு வச்சிருக்கேன்.
இது கஞ்சி என்னாலும் தாங்கத்தா.
தொட்டுக்கிற பக்கணும்ல.
இவ்வளவு நேரம் என்னதான் பண்ணுனீங்க?
கொஞ்ச நேரம் பொறுங்க, ரெண்டு கருவாடு இருக்கு, ஒரு தொக்கு கணக்கா வச்சு ரெண்டையும் குடிச்சிருவோம்.
குடலை போட்டு முறுக்குது போ.
என்ன செய்ய, கொஞ்ச நேரம் பொறுங்க, இருங்க ரசனா எடுத்துறேன். இந்த குடிங்க,
அது ரசனாவை குடிச்சாப்புல பசி அடங்கிருமாக்கு.
செத்த நேரம் தான் பாத்துரு,
இங்கே கேஸ் அடுப்பு இருந்தாலும் ஒம்பது மணி நேரம் ஆகும் சமைச்செடுக்க. நீங்கள் விறகு அடுப்பில் நீங்கள் இப்படி கருவாடு சம்பளம் வச்சு எப்போ தர?
ஒரு பத்து நிமிஷம். என்ன செய்ய, ரசனா பக்கம் கீழே போய்க்கு இறங்குறாரு.
நீங்கள் குடிக்கக்கூடாதுத்தா.
என்ன மச்சான்?
ரெடி பண்ணுங்க, வேற என்ன செய்ய?
சொந்தங்களே, நீங்கள் நம்ம வீட்டில் பழைய கஞ்சி தாங்க இருக்குது. இந்த பழைய கஞ்சிக்கு இதமாக வந்து கருவாடு தொக்கு வச்சு தாங்க சாப்பிட போகிறோம். கருவாடு தொக்கு வைக்கிறக்காண்டி என்ன கருவாடு எடுத்து வச்சிருக்கோம்னா கும்பலா கருவாடு தாங்க உரிச்சு வச்சிருக்கோம். இந்த கும்பலா கருவாடை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, கருவாடு தொக்கு வைக்கிறக்காண்டி கருவாடை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. கருவாடு தொக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கருவாடு தொக்கு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. ம் எண்ணெய் சுடா இருந்துங்க கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நமக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிறோம். ஆனா தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பழைய கஞ்சிக்கு இதமாக வந்து கருவாடு தொக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பழைய கஞ்சியை குடிக்க போகிறோம். எங்களுக்கு சரியான பசி ஆயிடுச்சுங்க. அதனால நாங்கள் குடிக்க போகிறோம். பிள்ளைங்க வர இன்னும் டைம் கிடக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பழைய கஞ்சி தாங்க. நேற்று ஆக்குன சாப்பாடு வந்து நம்மளுக்கு மிச்சமாயிருச்சு. பழைய கஞ்சியை போட்டுட்டாங்க. இப்போ பழைய கஞ்சிக்கு இதமா வந்து கருவாடு தொக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தா சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா.
மச்சான் கருவாடு தொக்கு வேற லெவல், செமையா இருக்கு மச்சான்.
உன் சம்பளோட அப்படி கருவாடே கரைஞ்சிட்டத்தா. உம்ளா கருவாடு சொந்தாங்களே. நம்ம இதுக்கு முன்னாடி கருவாடு சம்பளம் வச்சோம்ல, கருவாடு சம்பளுக்கும் இப்போ இந்த இதுக்கும் ஒரு மாற்றம் தெரியுதா? டேஸ்ட் மாறுதா?
ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு பொருளும் வித்தியாசம்.
ஆனால் சொன்னாங்களே கருவாடு சம்பளும் தொக்கும் ஒன்று தான் சொன்னாங்களே. நம்ம பகுதியில் மீனில் வச்சா தொக்குன்னு சொல்லுவோம், அதே கருவாடில் ரெடி பண்ணால் சம்பளுன்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒன்று தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கருவாடு சம்பளம் வச்சுருந்தோம்ல, ஒரே ஒரு பொடி மட்டும் சேர்த்து தான் நம்ம வந்து அந்த சம்பல் ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம குழம்புக்கு சேர்ப்போம்ல பொடி, அதே மாதிரி சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது சொன்னாங்களே, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. அது பழைய கஞ்சிக்கு சொல்லவா வேணும், சும்மா வெறும் கருவாடு சுட்டுறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சம்பல் வேறு ரெடி பண்ணியிருக்கோம், தொக்கு
நல்லா இருக்கும் சொந்தங்களே. இதே எனக்கு நீங்களும் ஒரு நேரம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
அப்படியே கருவாடுலாம் அப்படியே கரைஞ்சிட்டு சொன்னாங்களே. ஒரு பீஸ் கிடக்கு. பழைய கஞ்சிக்கெல்லாம் நம்ம எவ்வளோ வச்சாலும் காணாது சொன்னாங்களே, தின்னுக்கிட்டே இருக்குதான் சொல்லும்.
சம்பல் வந்து மிளகு ரசத்துக்கு நல்லா இருக்கும். தொக்கு சம்பல் எல்லாம் மிளகு ரசத்துக்கு நல்லா இருக்கும்.
நம்ம பகுதியில் மீனில் செஞ்சால் தொக்கு, கருவாட்டில் செஞ்சால் சம்பல். ஆனால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் சமைப்பாங்க, அவ்வளோதான். சமையல் வந்து அவங்க உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சொன்னாங்களே. ஒரு சில இடங்கள்ல ஒரு மாதிரி சமைப்பாங்க, நம்ம பகுதியில் ஒரு சில ஒரு மாதிரி சமைப்பாங்க. மனிதர்கள் தான், ஆனால் நம்ம சமைக்கிற விதங்கள் வேறு தான். இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம ரெடி பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றதை கமாலில் சொல்லுங்க சொன்னாங்களே. எல்லாருமே எதிர்பார்த்துக்கு இருப்பீங்க, எங்கடா அகானா பாப்பாவை காணும்னு. இப்போ கேஸ் அடுப்பு இல்லாதனால விறகு அடுப்புல தான் சமைக்கிறோமா, அதனால அடிக்கடி வந்து அடுப்புக்கிட்டே ஓயாமல் ஓடி ஓடி வர்றாங்க. அதனால பக்கத்தில் போய் கொடுத்துட்டு வந்து தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், பழைய கஞ்சி அவங்களுக்கு கொடுக்கவும் முடியாதுல்ல.
நிஸ்மா வரவும் டயம் இருக்கு, தீயா வர்றதுக்கும் டயம் இருக்கு. ஆனால் எங்கள் ரெண்டு பேர்னாலும் பசி தாங்க முடியல சொந்தங்களே, அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த கஞ்சியை குடிச்சிட்டு இனி உழவாத்து போடணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. நானும் வெளியில் போயிட்டு சரியான பசியோட தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். மொத்தம் நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க.
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் கருவாடு தொக்கு வச்சு பழைய கஞ்சி குடிச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்க தா.
டாடா.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றிங்க.